முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ளுமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்ததை அடுத்து அண்ணாமலை பங்கேற்க இருப்பார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய 50 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக தலைவராகவும் 5 முறை தமிழக முதலமைச்சராகவும் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இவரது ஆட்சி காலத்தில் பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. கருணாநிதி ஆட்சி காலத்தில் கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம், பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், எல்லா மாவட்டங்களிலும் அரசு மருத்துவமனைகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைத்தது, அரசு பணிகளில் பெண்களுக்கு 30 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அளித்தது, விதவைகளுக்கு மறுமண உதவி திட்டம் மற்றும் இடஒதுக்கீடு என அவரது ஆட்சி காலத்தில் பல்வேறு சாதனைகளும் நிகழ்த்தப்பட்டது. உடல்நிலை பாதிக்கப்பட்டவர் கடந்த 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காலமானார். அவரது மறைவை அடுத்து திமுக தலைவராக பொறுப்பேற்ற ஸ்டாலின் அவர்கள் அடுத்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். இவரது தலைமையில் தமிழக அரசு செயல்பட்டு வரும் நிலையில் கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நாணயம் வெளியிடப்படுகிறது. இதற்கு மத்திய அரசு ஒப்புதலும் வழங்கியுள்ளது. இதனையடுத்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நடைபெறவுள்ள விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொள்ள உள்ளார். அது மட்டுமல்லாது இதனையடுத்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு கால சாதனையாக 100 ரூபாய் நாணயம் வெளியிட வேண்டும் என மாநில அரசு மத்திய அரசிடம் அனுமதி கேட்டிருந்தார்கள். மத்திய அரசு அதற்கு ஒப்புதலும் அளித்துள்ளார்கள். இந்நிகழ்வில் பங்கேற்கும்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அன்போடு தொலைபேசியின் மூலம் என்னை அழைத்திருந்தார். மேலும் திமுக தலைமை நிலைய செயலாளர் பூச்சிமுருகன் பாஜக அலுவலகத்திற்கு வந்து அழைப்புதல் கொடுத்திருந்தார். இதனை பாஜக அரசியலாக பார்க்க போவதில்லை. கருணாநிதி ஐயாவிற்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்க வேண்டும். எனவே இந்த நிகழ்வில் பாஜக பங்கேற்கிறது. மத்திய இணையமைச்சர் எல்முருகன் கலந்து கொள்ள உள்ளார். நானும் இந்த விழாவில் பங்கேற்கிறேன் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.